வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த பார்க்க போறோம். பகவத் ஐயாவோட நீங்களும் ஞானியாகலாம்ங்கிற புத்தகத்தை பத்தி தான் பேச போறோம். உங்ககிட்ட இருந்து வந்த கோரிக்கைகள்ல இதுவும் ஒண்ணு. இதுல இருக்கிற சில முக்கிய கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா அலசலான்னு இருக்கும். இந்த புத்தகம் ஞானம் அல்லது மெய்யறிவு இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் இல்ல, எல்லாருக்குமே சாத்தியம், அது நம்ம இயல்புதான் சொல்லுது. அதோட சாராம்சத்தை புரிஞ்சுக்கிட்டு அது நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம சிந்தனையில எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் பார்க்கலாமா? சரி, உள்ள போலாமா? முதல்ல இந்த புத்தகம் ஞானத்தை ரொம்ப எளிமையா சொல்ற மாதிரி தெரியுது. ஞானம்னா என்னங்க? நிஜமாவே அது எல்லாருக்கும் சாத்தியமா?
ஆமாங்க, அதோட மைய கருத்தே அதுதான். பாருங்க, ஞானம்ங்கிறது வெளியிருந்து நாம கத்துக்கிற ஒரு புது திறமை இல்ல, இல்ல ஒரு பட்டம் வாங்குற மாதிரியும் இல்ல. அது ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கிற நம்ம உண்மையான இயல்பு, நம்ம செல்ஃப் நேச்சர்னு சொல்லுவோம்ல, அதை தெரிஞ்சுக்கிறது, அதை உணர்றது. ஆசிரியர் ஸ்ரீ பகவத் சி பிரவாகம் பப்ளிகேஷன்ஸ் மூலமா இதை ரொம்ப எளிமையா எல்லாருக்கும் கொண்டு சேர்க்க முயற்சி பண்ணிருக்காரு. இதுக்கு ரொம்ப கஷ்டமான பயிற்சிகள், தவம் இதெல்லாம் பண்ணணுங்கிற எண்ணத்தை மாத்தி இது ஒரு இயல்பான புரிதல், ஒரு தெளிவுதான் இந்த புத்தகம் சொல்லுது.
ஓ, அப்படியா? அப்போ ஞானியாகிறதுங்கிறது ஒரு படிப்படியான செயலா, இல்ல திடீர்னு ஒரு நாள் ஆஹா ஆன்னு வர்ற மாதிரி ஒரு நிகழ்வா? எப்படி இது?
அது புத்தகம் இத ஒரு புரிதல் இல்லனா தெளிதல்னு தான் சொல்லுது. ஒரு ப்ராசஸ்ன்னு சொல்றதை விட நாம ஏற்கனவே நம்ம மேல சுமத்திக்கிட்ட தப்பான புரிதல்கள், கற்பனைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தேவையில்லைன்னு ஒதுக்கிட்டா போதும். நாம ஏற்கனவே அந்த ஞான நிலையில தான் இருக்கோங்கிறத உணர்றது தான் இங்க விஷயம். புதுசா எதையும் அடையறதில்ல.
சரி, அப்போ அத அடைதல்னு சொல்றத விட உணர்தல்னு சொல்றது கரெக்ட்.
ஆமாம், சரியா சொன்னீங்க, உணர்தல்.
சரி, அந்த நாம ஏற்கனவே இருக்கிற நிலைன்னு சொன்னீங்கல்ல, அத பத்தி கொஞ்சம் பேசலாம். புத்தகம் இருப்பு அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது இல்லையா?
ஆமா ஆமா, இங்க இது ரொம்ப முக்கியம். இந்த இருப்புங்கிறது தான் நம்மளோட அடிப்படை யதார்த்தம். இது நம்ம எண்ணங்கள், அதாவது நினைவு, நம்ம உணர்வுகள், நம்ம புலன் அனுபவங்கள், அதா கரணம்னு சொல்றோம்ல, இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது. இதுக்கெல்லாம் ஆதாரமா இருக்கிற ஒரு மாறாத நிலை. பக்கம் 31ல கரணம், ஜீவன், போதம்னு 3 நிலை சொல்றாங்க இல்லையா, அது எல்லாத்துக்கும் அடியில இருக்கிறது இந்த இருப்பு தான்.
அப்போ நம்ம முழிச்சிருக்கும் போது, கனவு காணும்போது, ஏன் நம்ம ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது கூடவா இந்த இருப்பு இருக்கு? இதத்தானே துரியம்னு சொல்றாங்க.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். புத்தகம் விளக்குற மாதிரி நமக்கு பொதுவா 3 நிலை தெரியும்: விழிப்பு, கனவு, உறக்கம். ஆனா இந்த 3 நிலையும் மாறி மாறி வரும், போகும். ஆனா இதுங்களை அறிஞ்சுகிட்டு இதுங்களுக்கு ஆதாரமா இதுக்கும் அப்பாற்பட்ட ஒரு மாறாத அடிப்படை நிலை இருக்கு. அதுதான் இருப்பு அல்லது துரியம். இது நம்ம உண்மையான நிரந்தரமான நிலை. இதை உணர்றது தான் ஞானம்னு புத்தகம் சொல்லுது.
ஓ, இது கொஞ்சம் ஆழமா இருக்கு. ஆனா நம்ம நடைமுறை வாழ்க்கையில பார்த்தா எண்ணங்கள் தானே நம்மள ரொம்ப ஆட்டி படைக்குது. அப்போ இந்த எண்ணங்களுக்கும் ஞானத்துக்கும் என்ன தொடர்பு? எண்ணங்கள் ஒரு தடையா?
இல்ல, எண்ணங்களே தடைன்னு புத்தகம் சொல்லல. ஆனா அந்த எண்ணங்கள் தான் நான்கிற இந்த தனி உணர்வை, அதாவது இந்த உடம்போட சேர்ந்த மாதிரி ஒரு நான் உணர்வை, அப்புறம் இந்த உலகத்தோட தோற்றத்தையும் உருவாக்குது. எண்ணங்கள் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். அதை அடக்க முயற்சி பண்றது ஒரு அலையை அடக்க பாக்குற மாதிரி. அது இன்னும் ஜாஸ்தி ஆகும்.
சரி.
அதுக்கு பதிலா அந்த எண்ணத்தோட மூலம் என்னன்னு பார்க்கணும். குறிப்பா அந்த முதல் எண்ணம், நான்கிற எண்ணம், நான் இந்த உடம்பு, நான் இவரு அப்படிங்கிற எண்ணம் அது எங்கிருந்து வருதுன்னு விசாரிக்கிறது தான் ஞானத்துக்கு முக்கியமான வழின்னு சொல்லுது.
நீங்க இப்படி சொல்லும்போது எனக்கு அந்த சிற்பி உதாரணம் ஞாபகம் வருது. புத்தகம் 27ஆம் பக்கத்துல இருக்குமே, ஒரு சிற்பி தேவையில்லாத கல்லெல்லாம் செதுக்கி எடுத்துட்டு உள்ள இருக்கிற சிலையை வெளிக்கொண்டு வர்ற மாதிரி நாமளும் நம்ம மேல சுமத்திக்கிட்ட தேவையில்லாத கற்பனை, அடையாளம் எல்லாத்தையும் நீக்கணும்னு சொல்றது. அது இந்த எண்ணங்களோட சம்பந்தப்பட்டது தானே?
அருமையான இணைப்பு. ஆமா, அதேதான். நாம நான் எதெல்லாம் நினைச்சுக்கிறோம், இந்த உடம்பு, இந்த மனசு, நம்ம வேலை, படிப்பு, சொந்தம், எண்ணம், உணர்ச்சி, இப்படி நிறையா. ஆனா புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இது எதுவுமே நிரந்தரமான உண்மையான நான் இல்ல. எல்லாம் மாறிட்டே இருக்கிறது, வந்து போறது. அந்த சிற்பி தேவையில்லாத கல்லை நீக்கிற மாதிரி இந்த தற்காலிகமான அடையாளங்கள் மேல இருக்கிற பற்றுதலை நாம விட்டாலே போதும். அப்போ நம்ம உண்மையான மாறாத இருப்பு தானே வெளிப்படும்.
சரி சரி. அப்போ இந்த தப்பான அடையாளங்களை நீக்கிறதுக்கு, இது நான் இல்லேன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் யார்ங்கிற அந்த கேள்வி உதவுதா? இதுதான் இந்த புத்தகத்தோட மைய வழியா தெரியுது. இதை எப்படி அணுகிறது? சும்மா மனசுக்குள்ள கேட்டுக்கிட்டா போதுமா?
ஆமா, இதுதான் மைய வழி. ஆனா இது சும்மா ஒரு தத்துவ கேள்வி கேட்டு பதில் தேடுற மாதிரி இல்ல. நான் யார் அப்படின்னு கேட்டுட்டு நான் ஆத்மா, நான் பிரம்மம்னு மனப்பாடம் செஞ்ச பதில சொல்றதில்ல. இது கவனத்தை முழுக்க உள்நோக்கி திருப்புறது. நான் ஒரு உணர்வு எழுதே அந்த எண்ணம், அதோட மூலம் எது, அது எங்கிருந்து வருதுன்னு நேரடியா பார்க்கறது, ஆராயறது. நாம நான் நினைக்கிற உடம்பு, மனம், அறிவு, உணர்ச்சி இதெல்லாம் அந்த மூலமான நான் இல்லைன்னு பிரிச்சு பார்த்து அதை தாண்டி அந்த ஆதார இருப்பை உணர்றதுக்கான ஒரு நுட்பமான உள்நோக்கு பார்வை இது.
ஓஹோ, இதுல புத்தகம் சில கதைகள் கூட சொல்லுதே. அந்த அரசன் சன்னியாசி கதை ஞாபகம் இருக்கா? எதுவும் இல்லாத சன்னியாசி கிட்ட போய் அரசன் சொத்து பத்தி கேட்க.
ஆமா ஆமா, சன்னியாசி திருப்பி கேட்பாரு, உனக்கு உண்மையில எது சொந்தம், இந்த உடம்பா, மனசா, இதெல்லாம் நிரந்தரமா? அது ஒரு மாதிரி மறைமுகமா நான் யாருன்னு விசாரிக்க தூண்டும்.
அதே போல அந்த சீடன் கதை கூட, குரு கிட்ட போய் நான் யார் நான் யார்னு கேட்டுட்டே இருப்பான்.
ஆமா, பல பதில்களை சொல்லி பார்த்து கடைசியில குருவோட வழிகாட்டுதல்ல பதில தாண்டி அந்த உண்மையான நிலைய உணர்வான். இந்த கதைகளெல்லாம் என்ன சொல்ல வருதுன்னா, இது தர்க்கத்துல கிடைக்கிற பதில் இல்ல, நேரடியான அனுபவத்துல உணர்றது.
இப்போ ஞானம்னு சொன்னாலே பொதுவா மக்களுக்கு சில தப்பான எண்ணங்கள் வருது. ஞானம் வந்தா அமானுஷ்ய சக்தி கிடைக்குமா? இல்ல எப்பவுமே உணர்ச்சியே இல்லாம ஒரு மாதிரி கல் மாதிரி அமைதியா ஆயிடுவோமா? இத பத்தி புத்தகம் என்ன சொல்லுது?
இந்த தவறான புரிதல்களை புத்தகம் ரொம்ப தெளிவா மறுக்குது. ஞானம்ங்கிறது சித்து வேலை பண்றதோ அமானுஷ்ய சக்தியோ இல்ல. அதே மாதிரி உணர்ச்சியே இல்லாம ஒரு ஜடமா போறதும் இல்ல. அது நம்மளோட இயல்பான நிலை, நம்மளோட செல்ஃப் நேச்சர். நீங்க புதுசா எதையுமே செய்யவோ அடையவோ பெறவோ தேவையில்லை.
ஏன் அப்படி?
ஏன்னா நீங்க தேடுறது ஏற்கனவே நீங்களாவே இருக்கீங்க. நீங்க ஞானஸ்வரூபம் தான். அந்த உண்மை மேல நாமளா போட்டுக்கிட்ட தப்பான புரிதல்கள், கற்பனைகள், நான் இந்த உடம்பு, மனசுங்கிற அடையாளங்கள் தான் ஒரு திரை மாதிரி மறைக்குது. அதை விளக்கிட்டா போதும், ஞானம் தானா பிரகாசிக்கும். அதனால தான் தியானத்தை விடு ஞானம் பெறுங்கிற மாதிரி தலைப்புல கூட புத்தகம் இருக்கு.
ஓ, அப்படியா? தியானத்தை விட சொல்றாங்களா?
இல்ல இல்ல, தியானமே வேணான்னு அர்த்தம் இல்ல. ஆனா தியானத்தை இல்லாத ஒன்ன அடையிறதுக்கான ஒரு செயல், ஒரு முயற்சி அப்படிங்கிற கோணத்துல பார்த்தா அந்த முயற்சி தேவையில்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா நீங்க அடைய வேண்டியது ஏற்கனவே நீங்களா தான் இருக்கீங்க.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. அப்போ ஞானம் அடைய எந்த முயற்சியுமே தேவையில்லையா? சும்மா இருந்தா போதுமா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
இங்க முயற்சிங்கிற வார்த்தையை சரியா புரிஞ்சுக்கணும். இல்லாத ஒன்ன புதுசா ஒன்ன உருவாக்குறதுக்கோ அடையறதுக்கோ செய்யற செயல் சார்ந்த முயற்சி தேவை இல்லைன்னு தான் புத்தகம் சொல்லுது. ஆனா நம்ம கவனம் இயல்பாவே வெளியில, உலகத்துல, உடம்புல, மனசுல இப்படிதானே இருக்கு.
ஆமா.
அந்த கவனத்தை உள்நோக்கி திருப்புறதுக்கும், நான் யாருன்னு விடாம விழிப்புணர்வோட விசாரிக்கிறதுக்கும், நாம நான்னு தப்பா புடிச்சிட்டு இருக்கிற விஷயங்களை கைவிடுறதுக்கும் ஒரு விதமான தெளிவான நோக்கம், ஒருவித சரியான முயற்சி அல்லது கவனம் தேவைதான். இது செயல் செய்யறதை விட விழிப்பா இருக்கிறத பத்தினது. தப்பான எண்ணப்போக்குல இருந்து விடுபடுற முயற்சி வேணும்.
சரி சரி, புரியுது. புத்தகம் கரணம், ஜீவன், போதம்னு மூணு நிலைகளை பத்தி சொல்லுதே பக்கம் 31ல. அத கொஞ்சம் விளக்க முடியுமா? அது எப்படி ஞானத்தோட சம்பந்தப்படுது?
ஓ, அதுவா? அது நாம பொதுவா நம்மள உணர்ற மூணு வெவ்வேறு தளங்கள் மாதிரி. கரணம்னா நம்ம புலன்கள், கருவிகள், உடம்பு, இது சம்பந்தப்பட்ட உணர்வு நிலை. நான் இந்த உடம்புங்கிற அனுபவம். ஜீவன்னா நான் ஒரு தனி ஆளு, ஒரு தனி உயிருங்கிற எண்ணம். அதோட சேர்ந்து வர்ற அகங்காரம், விருப்பு வெறுப்பு உணர்ச்சிகள். இது தனிநபர் நான். போதம்னா அறிவு, புரிதல், மனசு சார்ந்த உணர்வு நிலை. நான் தெரிஞ்சுக்கிறேன், நான் யோசிக்கிறேன், இந்த மாதிரி அனுபவம். இது அறிவு நான் வச்சுக்கலாம். புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மூணுமே அந்த அடிப்படை இருப்பு மேல தோன்றி மறையிறது தான். இது எதுவுமே நிரந்தரமான உண்மையான நான் கிடையாது.
ஞானம்ங்கிறது இந்த கரணம், ஜீவன், போதம் இது எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிற அந்த மூல நிலைய, அந்த அடிப்படை இருப்ப உணர்றது.
இன்னொரு முக்கியமான பாயிண்ட், உலகியல் உண்மை, பரமார்த்திக உண்மைன்னு ரெண்டு விஷயம் பேசுதே புத்தகம். நடைமுறை உண்மை, முழுமையான உண்மைன்னு. பக்கம் 54ல. அது என்னங்க அது?
ஆமா, இத ஒரு பெரிய படமா பார்க்கணும். நாம வாழ்ற இந்த உலகம், அதோட நியமங்கள், நம்ம அன்றாட அனுபவம், அறிவியல் கண்டுபிடிப்பு, இது எல்லாமே நடைமுறை உண்மைகள். அதாவது வியவ்யகாரிக சத்தியம். இந்த தளத்துல தான் நம்ம பிறக்கிறோம், வாழ்றோம், பழகுறோம். இது இந்த உலக வாழ்க்கைக்கு தேவை, உண்மைதான். ஆனா
ஆனா
இதுக்கும் அடிப்படையா ஆழமா ஒரு உண்மை இருக்கு. அதுதான் முழுமையான உண்மை, அதாவது பரமார்த்திக சத்தியம். நான் இந்த உடம்பில்ல, நான் ஆத்மா, எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் பிரம்மம், உண்மையில ரெண்டாவதா எதுவுமே இல்ல. இந்த மாதிரி கூற்றுகள்லாம் இந்த முழுமையான உண்மையோட வெளிப்பாடு. இது நம்ம அன்றாட உலக லாஜிக் படி பார்த்தா புலன்களுக்கு அப்பாற்பட்டதா தோணும். ஒரு கனவு மாதிரி நினைச்சுக்கோங்களேன்.
கனவா?
ஆமா, கனவுக்குள்ள இருக்கும்போது அங்க நடக்கிறதெல்லாம் உண்மை மாதிரி தெரியும். ஆனா முழிச்சதும் அது வெறும் தோற்றம்னு புரியும் இல்லையா? அது மாதிரி இந்த உலக வாழ்க்கை நடைமுறை உண்மை. ஆனா ஞானம்ங்கிறது அந்த உலகியல் தோற்றத்துக்கு அடிப்படையா இருக்கிற முழுமையான உண்மையை உணர்றது.
ஓ, அப்போ சரி, இந்த ஞானத்தை அடையறதால, இந்த பரமார்த்திக உண்மைய உணர்றதால என்ன பிரயோஜனம்? நம்ம வாழ்க்கையில இது என்ன மாற்றத்தை கொண்டு வரும்?
முக்கியமான பிரயோஜனம் விடுதலை. தேவையற்ற பயங்கள், தோத்துருவோமோங்கிற பயம், எதையாவது இழந்துடுவோமோங்கிற பயம், சாவு பயம், அப்புறம் எதிர்காலத்தை பத்தின ஓயாத கவலைகள், மத்தவங்க என்ன நினைப்பாங்கங்கிற பதட்டம், இதிலிருந்து ஒரு ஆழமான விடுதலை கிடைக்கும்.
எப்படி?
ஏன்னா எது மாறிட்டே இருக்கோ, எது நிலையற்றதோ, அதாவது உடம்பு, மனசு, உலகம், அது கூட தன்னை அடையாளப்படுத்திக்கிறத நிறுத்திட்டு எது நிரந்தரமோ, எது தன்னோட உண்மையான இயல்போ அதை உணரும்போது இந்த பயத்துக்கும் கவலைக்கும் அங்க இடம் இருக்காது. இது சும்மா தற்காலிகமா கிடைக்கிற மன அமைதி இல்ல. இது சூழ்நிலைகளை தெளிவா புரிஞ்சுக்கிறது. ஒரு அசைக்க முடியாத ஆழமான நிறைவு, ஒரு சுதந்திர உணர்வு கொடுக்கும். தன்னைத்தானே முழுசா தெரிஞ்சுக்கிறதுனால வர்ற இந்த சுதந்திரத்தை வேற எந்த உலக சாதனையும் ஈடு செய்ய முடியாது. புத்தகம் சொல்ற மாதிரி இது ஏதோ ரொம்ப சிலருக்கு மட்டும் கிடைக்கிற அமானுஷ்ய நிலை இல்ல. ஒரு சாதாரண மனுஷன் கூட உண்மையான ஆர்வத்தோட நேர்மையா விசாரிச்சா இந்த தெளிவை, இந்த விடுதலையை அடைய முடியுங்கிறது தான் இந்த புத்தகத்தோட முக்கிய செய்தி.
அருமை. இந்த புத்தகத்தோட சாராம்சத்தை ரொம்ப தெளிவா சொல்லிட்டீங்க. அப்போ இந்த மொத்த உரையாடல்ல இருந்து, இந்த புத்தகத்துல இருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான சில பாடங்களை மட்டும் கடைசியா தொகுத்து சொல்லுங்களேன்.
நிச்சயமா. சில முக்கிய குறிப்புகளை பார்க்கலாம். ஒன்னு, ஞானம்ங்கிறது ஏதோ அதிசயமோ ரொம்ப சிலருக்கு மட்டும் உரியதோ இல்ல. அது நம்மளோட உண்மையான இயல்பான நிலை. அதை உணர்றதுக்கு எல்லாருக்கும் தகுதியும் சாத்தியமும் இருக்கு.
சரி.
ரெண்டாவது, நான் யார்ங்கிற உள்நோக்கிய விசாரணை ரொம்ப ரொம்ப முக்கியம். இது சும்மா கேள்வி பதில் இல்ல. நான்னு கிளம்புற அந்த உணர்வோட மூலத்தை, அதோட தன்மையை நேரடியா ஆராய்ஞ்சு உண்மையை உணர்றதுக்கான வழி.
மூணாவது, நம்ம மனசுல ஓடுற எண்ணங்களை கண்டு பயப்படவோ அடக்க போராடவோ தேவையில்லை. அதுக்கு பதிலா அந்த எண்ணங்கள் யாருக்கு வருதுன்னு மூலத்தை விசாரிக்கிறதும் அதை ஒரு சாட்சி மாதிரி பற்றில்லாம கவனிக்கிறதும் முக்கியம்.
சரி சரி, கவனிக்கிறது.
ஆமா. நாலாவது, அடிப்படையில நாம எல்லாரும் இருப்பு அல்லது துரியம்னு சொல்ற அந்த ஒரே மாறாத அடிப்படை உண்மையா தான் இருக்கும். இது விழிப்பு, கனவு, உறக்கம் இது எல்லாத்தையும் கடந்தது, அதுங்களுக்கு ஆதாரமானது. கடைசியா அஞ்சாவது, இந்த ஞானத்தை அடைய நாம புதுசா எதையும் பெறவோ சேர்க்கவோ உருவாக்கவோ தேவையில்லை. நாம ஏற்கனவே அதுவா தான் இருக்கும். அந்த உண்மையை மறைச்சுக்கிட்டு இருக்கிற தப்பான அடையாளங்கள், நம்பிக்கைகள், கற்பனைகள்னு சொல்ற திரைகளை விளக்குனாலே போதும், உண்மை தானா வெளிப்படும்.
மிக அருமை. ரொம்ப தெளிவா தொகுத்து சொன்னீங்க. பகவதையாவோட இந்த அணுகுமுறை ஞானத்தை பத்தி பேசும்போதே அது ஏதோ தத்துவ புத்தகத்திலயும் கடுமையான பயிற்சியிலயும் மட்டும் சிக்காம ரொம்ப நேரடியா, அனுபவபூர்வமா ஒவ்வொருத்தரும் தனக்குள்ளேயே பார்க்கக்கூடிய ஒன்னா இருக்கிறது நல்லா புரியுது.
ஆமாங்க, அதுதான் இந்த புத்தகத்தோட அணுகுமுறையில இருக்கிற சிறப்பு. கோட்பாடுகளை விட நேரடி அனுபவத்துக்கும் உள்நோக்கி பார்க்கறதுக்கும் இது முக்கியத்துவம் கொடுக்குது.
இன்னைக்கு நாம பகவத் ஐயாவோட நீங்களும் ஞானியாகலாம் புத்தகத்தை பத்தி பேசினது உங்களுக்குள்ளேயும் சில புது சிந்தனைகளை, கேள்விகளை கண்டிப்பா தூண்டிருக்கும்னு நம்புறோம். இந்த அலசலோட கடைசியில உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. உங்க அன்றாட அனுபவத்தை கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். அதுல எது உண்மையிலே நிலையானதுன்னு உங்களுக்கு தோணுது? உங்க உடம்பா? அது மாறிட்டே இருக்கு. உங்க எண்ணங்களா? அதுவும் ஒரு நிமிஷம் கூட நிக்காம மாறிட்டே இருக்கு. உங்க உணர்ச்சிகளா? சந்தோஷம், துக்கம், கோபம், அதுவும் வந்து வந்து போகுது. இல்ல இந்த உடம்பு, எண்ணங்கள், உணர்ச்சிகள் இது எல்லாத்தையும் அறிஞ்சுக்கிட்டு இருக்கிற, இது வர்றதையும் போறதையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கிற, இது எல்லாத்துக்கும் பின்னாலே எப்பவும் சாட்சியா இருக்கிற அந்த அறிவு அல்லது அந்த இருப்பு, அது நிலையானதா தோணுதா? இதை நீங்களே உங்களுக்குள்ள கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த ஆழமான அலசலில் சந்திப்போம்.